ஹலோ, எல்லோரும் சுகமாக இருக்கிறீங்களோ? நாங்கள் இன்றைக்கு கோழிக்கால் பொரியல் எயர் ஃப்ரையரில் செய்ய போகிறோம். முதல்ல அதில் இருக்கிற தோல்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு தேவையில்லாத ஃபேட் அதுகள் இருந்தால் அது எல்லாத்தையும் வெட்டி எடுக்க போகிறோம். பிறகு அதை இடக்கிட வந்து கீறி விட போகிறோம். அப்போ தான் அந்த கலக்கிற இது எல்லாம் அந்த இதுக்குள்ளே போய் ஊறி இருக்கும். 1 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், ஹீன்ஸ் கறி பவுடர் 1 டீஸ்பூன், உப்பு நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு சேர்க்கிறோம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை நீங்கள் சேருங்க. அதோட 1 டீஸ்பூன் மஞ்சள், கீன்ஸ் கறி பவுடர் கட்டாயம் சேர்க்கணுமெண்டு இல்லை, உங்கள்கிட்ட இல்லாட்டி சேர்க்க வேணாம். மற்ற எல்லாத்தையும் சேர்த்து போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்கோ. இது என் ஹஸ்பண்ட் தான் இன்றைக்கு கோழிறைச்சி பொரியல் செய்கிறார். நான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொண்டா ஒவ்வொண்டா அதை கோழிக்காலில் போட்டு நல்லா கலந்து விடுங்கோ. இன்றைக்கு தான் முதல் முதல் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்கோ. உங்களோட ஃபேமிலிஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கோ. இப்போ நான் இதுதான் நாங்கள் கலந்த நாங்கள் இந்த தூளுகளை தான் நாங்கள் கலந்த நாங்கள். இப்போ நீங்கள் அந்த கோழி காலில் பிரட்டின பிறகு அதை எடுத்து அதுக்கு கடைசி 15 நிமிஷமாவது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்கோ. இல்லாட்டி ஒரு கொஞ்சம் கூட உங்களுக்கு நேரம் இருந்தால் ஒரு 30-40 நிமிஷம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சிங்கன்னா நல்லா ஊறி வரும். இப்போ நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து நாங்கள் எங்களுக்கு 15 நிமிஷம்தான் இருந்தது. அப்போ நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு எடுத்துட்டோம். எடுத்துட்டு Air fryer அந்த ட்ரேக்குள்ள எண்ணெயை அடிச்சிட்டு எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ கோழிக்காலை அதுக்குள்ளே வைக்கிறோம். நடுவில் இருந்த அந்த சின்ன ஓட்டைகளால் இப்போ தேவையில்லாத ஃபேட் வந்து உருகி வந்த ஃபேட் வந்து அந்த ஓட்டைகளால் இந்த சின்ன சின்ன நெட்டு அழுக்களால் போய் கீழே இருக்கிற ட்ரேக்குள்ளே போயிடும். இப்போ இந்த Air fryer இது வந்து ஆஃப் அண்ட் ஆன் பட்டன், மற்ற ஸ்டார்ட் பட்டன். இது வந்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா மினிட்ஸ் கூட்டி குறைக்கிறது, அந்த கை வச்சிருக்கிற இடம் கூட்டுறது, பாருங்க கூடிக்கொண்டு போகுது, இது குறைக்கிறது. எல்லாம் சரியான ஈஸி இந்த Air fryer. கிட்டத்தட்ட அவனுக்குள்ள செய்கிற வேலையெல்லாம் இதில் செய்யும். இது வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, இது இறைச்சிக்கால், மீன், கேக், பீட்சா அண்டு ஒவ்வொரு வகையான இது இருக்குது. அந்த செட்டிங்குக்கு நீங்கள் அமர்த்தி விட்டீங்கன்னா அது வந்து அதே டெம்பரேச்சரை வந்து உங்களை குக் பண்ணும். இது வந்து உங்களோட ஹீட் பார்த்தீங்கன்னா கூட்டி ஹீட்டை வந்து குறைச்சி கூட்டுற, அதான் நான் அதில் இப்போ நான் வச்சிருக்கிறது கை. மேலேயும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க சிக்கனுக்கு மேலேயும் எண்ணெயை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 நேரத்தை இதில் வந்து பொரிஞ்சிட்டுது. உங்களுக்கு எவ்வளோ பொரியணுமோ அவ்வளவு உங்களோட இது நீங்கள் செட் பண்ணி வைக்கலாம். செட் பண்ணி வச்சிங்கன்னா அவ்வளோ எவ்வளோ பொரியணுமோ அவ்வளோ பொரிச்சா பிறகு நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். இப்படி இருக்குன்ட்டு செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கோ.